ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1688, 13/5/2024 திங்கட்கிழமை. தரும ஞானியே அரங்கா வாழ்க, தவபலம் மிக்க தேசிகா வாழ்க, பெருமை மிக்க ஞானிகளை உருவாக்க பூதளத்தில் பிரணவ குடில் படைத்த அரசனே வாழ்க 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 என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கன் உமக்கு ஞான அறிவுரை ஆசி. வரமாக அரங்கன் நீ என் சக்தியாகவே வையகத்தை வழி நடத்தி வருதல் காண அறமென உன் வழி தொடர்ந்து வருபவர்களுக்கெல்லாம் ஆறுமுகன் யான் ஆசி காட்சி தந்தருள்வேன். அருளவே உன் வழி அடையாளம் கொண்டு அகிலத்தில் சீடர்களென தருமத்தை கை கொண்டவருக்கு எல்லாம் மகிழவே அவர்கள் வாழ்வில் மாற்றமும் மா தவசி என்கின்ற ஆக்கமும் தந்து ஆறுமுகன் யான் தர்மவானாக ஞானவானாக அரங்கன் சீடர் பெருமக்கள் அனைவருக்கும் யுகமாற்றம் புரியும் வல்லமையும் உயிர்கொலை நீக்கி உன்வழி சைவ நெறி பற்றும் புண்ணியவான்கள் அனைவருக்குமே பழுதின்றி கலியுகத்தில் ஞானிகள் என்கின்ற அடையாளத்தை உருவாக்கி இனிதே ஆறுமுகன் யான் ஆற்றல் பட அரங்கன் குலம் அகத்தியர் குலம் மாற்றம் தருகின்ற ஆறுமுகன் என் குலமென மக்களுக்கு உயர்வான அடையாளங்கள் தந்துமே கலியுகத்தையே ஞானயுகமாக கந்தவேலன் யான் உன் அடையாளத்தை மாற்றுவேன். சிந்தை கொண்டு உன் வழி உலகமெல்லாம் சிறப்பான கிளைகள் பரவ பரவ விந்தை பட ஞான யுக மாற்றம் விரைந்து வடிவேலன் என்னால் நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.